அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். சிமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவையே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்திய மங்களம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், தங்கம் வெள்ளி வந்து விலை ஏறிட்டே இருக்குது, என்ன பண்ணுறது சொக்கலிங்கம் அப்படின்னு வந்து 2-3 பேர் கேட்டாங்க. அது வந்து இன்னும் விலை ஏறும் அப்படின்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் நாம் ஏன் வாங்கணும்னு கேட்குறேன். இப்போ உங்கள் பொண்ணுக்கே கல்யாணம், இப்போ தங்கம் இருந்தால் தான் வந்து பொண்ணு கல்யாணம் பண்ணணுமா? அதுக்கு பதில் தங்கத்துக்கு வந்து நான் 50 லட்ச ரூபா வச்சுருக்கேன், 50 லட்ச ரூபா நான் கொடுக்குறேன்னு சொல்லலாம், 1 கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொல்லலாம். தங்கம் வாங்க வாங்க தான் நம்ம வந்து நாடும் அதில் நஷ்டமடையுது. ஸோ தங்கம் வாங்குவதையும் வெள்ளி வாங்குவதையும் தவிர்த்துடுங்க. அது இன்டைரக்டாக இந்திய அரசாங்கத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய பேருதவியாக இருக்கும். நம்ம வந்து திருட்டு தங்கமும் வாங்க வேணாம், பில்லோட தங்கமும் வாங்க வேணாம். தங்கம் அண்டு வெள்ளி வாங்குறதை புறக்கணிப்போம். அது வந்து நல்ல முடிவாக இருக்கும். இது கொஞ்சம் டீட்டெயிலாக பேசினா இந்த சப்ஜெக்ட் வேறு மாதிரி போயிடும். பட் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த நான் கடமைக்கு நான் சொல்லிட்டேன். It is all up to you. Number 2, February 1 வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன். பூந்தோட்டம் பக்கத்தில் தர்மபுர ஆதீனம் ஐயா அவங்களுடைய சாமிகளுடைய ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு February 2 வந்து ஒரு குழு, எங்களுடைய ஹம்மிங் பேர்டு குழுவுடைய மீட்டிங் இருக்குது. அந்த மீட்டிங் எதுக்காக அப்படின்னு சொன்னால், அந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் அது அந்த அந்த மீட்டிங் பொருந்தும். அந்த மீட்டிங்கோட ஸ்பெஷல் பர்பஸ் வந்து, இன்கம் இல்லை, எனக்கு இன்கம் வேணும், எனக்கு இன்கம் இருக்குது, அடிஷ்னல் இன்கம் வேணும். ரெண்டு பாலருக்கும் ரெண்டு செட் ஆஃப் பீப்புளுக்கு அது பொருந்தும். டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பெரிய லெவலில் கையில் எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணி அதற்காக பெரிய திட்டங்கள் வகுத்திருக்கோம். அதில் வந்து one of the avenue, one of the place of trip தான் காசி அயோத்தியா. அது வந்து இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து இப்போயே நான் சொல்லிடுறேன். நேற்று கூட அந்த டிஸ்கஷன் இருந்தது. 100 பேர் கோச் அட்டண்டர்ஸ். கோச் அட்டண்டர் அதுக்காக நம்ம பேக்கை தூக்கிட்டு வர முடியாது. முடியாதவங்களுக்கு பேக்கை தூக்கிட்டு வரணும்னா அதுக்கு ஒரு கட்டணம் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிக்கணும். அவங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் தூக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. அது மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம காசிலையோ அயோத்தியிலையோ நம்ம ஆட்கள் ஒரு 100 பேர் இருப்பாங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இந்த டீமை பெரிய லெவலில் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் போது 1000 பேர் வரைக்கும் எங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க.
ஒன்று. ரெண்டாவது, இந்த 1000 பேருக்கு என்ன வேலை அப்படின்னா, எல்லோரும் காசி அயோத்தி கூட்டு போகணும். நம்ம ஒன்றும் மடமோ ஆதீனமோ இல்லை. எவ்வளோ கோவில் இருக்குது, எவ்வளோ இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படின்னும் போது ஒன் ஆஃப் the place தான் காசி, அயோத்தியா, பிரயாக்ராஜ், கயா. நிறைய இடங்களுக்கு நாங்கள் பிளான் பண்ணுறதுனால ஒரு மேசிவ் டீம் இருந்தால் தான் அதை பண்ண முடியும். அது நம்ம கருத்துக்களை ஒத்த ஆட்கள் இருந்தாங்கன்னா சரியாக இருக்கும். அதாவது வந்து மக்களை ஏமாற்றாமல், பொய் சொல்லாமல், நேர்மையான முறையில் நல்ல ஒரு சேவை கொடுத்து அதன் மூலமாக ஒரு டீசெண்டான லாபம் சம்பாதித்து எல்லோரும் இருக்கணுன்றதான் என்னோடய ஆசை. நான் மென்டரிங் தான் பண்ணுறேன். நான் வந்து இதில் நான் பார்ட்னர் கிடையாது. ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து நான் பார்ட்னர், வெற்றிக்கு வந்து நான் பார்ட்னர் கிடையாது. அதில் வரக்கூடிய வருமானத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ நீங்கள் விருப்பப்படுறவங்க 98 403 94 600, 9840394600 அல்லது 9962294600, 9962294600, 99 622 94 600. இந்த புறம் பேசுறதை விட்டுட்டு லைஃப்பில் ஜெயிக்கணும், வெறித்தனமாக நம்ம வந்து பணத்தை நோக்கி பிரயாணப்படணும், நல்ல சர்வீஸ் கொடுத்துணும் போது இந்த இண்டஸ்ட்ரி தான் ஃப்யூச்சர் அப்படின்னும் போது நம்ம காலை வச்சுட்டோம். வேறு லெவலுக்கு நம்ம அந்த இண்டஸ்ட்ரியை கொண்டு போவோம். நல்ல லெவலுக்கு, வேறு லெவல்னு சொல்லிட்டு அப்போ நாளைக்கு அந்த காசியில் இது மறக்க முடியாத ட்ரிப்புன்னு மாதிரி அவங்க லைஃப்லேயே மறக்க முடியாத ட்ரிப்பாக கொடுத்துட்டோம். அந்த ஒஸ்ட்டு சைடில் நான் சொல்கிறது பாசிட்டிவான சைடில் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டாக இருக்கும். அது அந்த ஏன்னா ஒரு ஃபெயிலியர்ன்ற இடத்துல 99 சக்ஸஸை நாங்கள் பார்த்தாச்சு. அப்போ அந்த ஒரு ஃபெயிலியரை என்ன பெஸ்ட்டு பண்ண முடியும், அதை வந்து சக்ஸஸ் பண்ணுமோ பண்ணிவிடுவோம். அது ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்களுக்குலாம் ஒரு விஷயத்தை நாங்கள் நேற்றே முடிவெடுத்தாச்சு. அது மொத்தமாக நான் அது வீடியோ போடும்போது நான் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லோருமே வந்து ஆண்டாள் பக்தர்கள் பேரோடு சேர்ந்து பெரிய லெவலில் பணமும் சம்பாதிச்சு மக்களை ஒன்றுபடுத்தி நல்ல விஷயங்கள் பண்ணணும். எனக்கு ஒரு ஆசை, நீங்கள் பணம் சம்பாதிக்கும் போது நீங்கள் இருக்கிற இடங்களில் இருக்கக்கூடிய கோவில்களில் அன்னதானம் பண்ணணுன்றது என்னோடய ஆசை. வெகு விரைவில் அநேகமாக பிப்ரவரி தேர்ட் வீக்கில், third week or fourth week வந்து இலங்கை பயணம் இருக்கும். அந்த ஹம்மிங் பேர்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு 30 பேர் அங்கே பயணப்பட இருக்கின்றோம். அது வந்து ரெண்டு பக்கமும், கண்டி பக்கமும் போகணும், யாழ்ப்பாணம் பக்கமும் போகணுன்றது முடிவு எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கான பயணத்திட்டங்கள் ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அது குறித்து நிறைய நல்ல தகவல்கள் வரும் வாரங்களில் உங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் வந்து நம்ம காசி வந்து தனி ட்ரெயின் தான் பண்ண போகிறோம். இந்த வாட்டி அந்த செகண்ட் ஏசி கன்ஃபியூஷன்லாம் எல்லாமே தேர்ட் ஏசி தான்.
எல்லாருக்குமே தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். காலைல சாப்பிட்டு வந்துடுங்க, மத்தியானம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுங்க, ட்ரெயின் எந்த ரூட்டில் போகுது, நம்ம அந்த ரிஸ்க்கே எடுக்க முடியாது, சேஃப்டிக்கு ஒரு பன்னு ப்ரெட்டு வச்சுங்கன்னு சொல்லிடணும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்ஸ் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா இனிமேல் எப்படி ஃபுட்டு ஆர்டர் பண்ணணும், எங்கே வாங்கணுன்றதெல்லாம் கொஞ்சம் அத்துப்படி ஆனதால் இனிமேல் அந்த தவறு நடக்காது. அதே போல் உணவை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து கூட்டு போய் சமைக்கிறதுலாம் முட்டாள்தனன்றது முடிவு பண்ணிட்டோம். நீங்கள் என்ன தான் நல்லா சோறு போட்டாலும் வந்து அவனுக்கு கொடுக்க வேண்டிய அவனுக்கு தேவையான சர்வீஸை கொடுக்கலன்னா சாப்பாடுக்காக வந்து எவனும் தட்டை எடுத்து வந்து நிற்க போகிறதில்ல, திட்ட தான் செய்ய போகிறாங்க. அதனால் அதுக்கு பதில் நம்ம அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை வச்சு சமைச்சிக்கலான்னு ஒரு முடிவு வந்துட்டோம். அதை நான் வெகு சீக்கிரம் சொல்கிறேன். கிட்டத்தட்ட 650 பேர் அடுத்த ட்ரிப்புக்கு புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். நான் 1000 பேர் தான் என் இலக்கு. மிச்சம் 200 பேர் வந்து 100 பேர் இங்கேருந்து போகிற வாலண்டியர்ஸ், வரும்போது 100 பேர் அந்த வாலண்டியர்ஸ் வருவாங்க. அது போக 50 இருக்கைகள் காலியாக இருக்கணுன்றதான் முடிவு எடுத்திருக்கோம். 1050 இருக்கைகள் தான் நான் ஃபில் பண்ணணும். அது 1000 ஃபில் பண்ணால் போதும் நான் சொல்லியிருக்கேன். லாஸ்ட் மினிட்ல வந்து சில விஷயங்கள் பண்ணணுன்றதுனால அந்த 50 இருக்கைகள் காலியாக இருக்கட்டுன்றதை முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு சின்ன அப்டேட் என்னோடய சைடில். இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம், கண் தெரியாத ஒருத்தன், அவனுக்கு கண் பார்வை வந்துருச்சு அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த அவன் கைப்பிடி வச்சு நடந்திருப்பான்ல, அந்த கைப்பிடி தான் தூக்கி போடுவான். அந்த கண் தெரியாதவனை நீங்கள் வந்து கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அவன் வந்து கண் தெரியாதப்போ அவ்வளோ சங்கடப்பட்டிருப்பான், கஷ்டப்பட்டிருப்பான், அவ்வளோ வலியோடு இருந்திருப்பான். அது நாள் வரைக்கும் அவனுக்கு உற்ற நண்பனாக, உற்ற தோழனாக எல்லா இடத்துக்கும் அவனை வந்து பத்திரமா கூட்டு போனது, அவனுக்கு மூன்றாவது கண்ணாக இருந்து காப்பாற்றுறது வந்து அந்த அவன் கையில் வச்சுருந்த அந்த குச்சி தான், அந்த கம்பு தான். அவன் கண் பார்வை வந்த உடனே அவன் தூக்கி போடுற விஷயம் நீங்கள் எந்த இடத்துல வேணால் நீங்கள் பாருங்கள், யாரும் அதை நன்றியோட வீட்டில் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. முதல்ல அதை தூக்கி போட்டுருவாங்க. ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வீடை ரீஅரேஞ்ச் பண்ணும்போது எங்கள் வீட்டில் ஒரு கைத்தடி இருந்தது, எங்கள் அப்பாவோட தாத்தா யூஸ் பண்ண கைத்தடி. அதை பார்த்த உடனே எனக்கு இதுதான் தோணுச்சு. அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயமும். நம்ம வாழ்க்கையிலும் அப்படி தான் நிறைய பேர் நீங்கள் கடந்து வருவீங்க. இது வரைக்கும் வரலன்னா நிச்சயமாக வருவீர்கள். ஏன்னா உலகம் ரொம்ப நல்லது தான். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து நல்லவர்களா அப்படின்னா எல்லாருமே வல்லவர்களாக மாறினதால நல்லவர்கள் குறைஞ்சிட்டாங்க. நீங்கள் என்ன தான் வந்து ஒருத்தன் அடித்து போட்டு உதச்சி தூக்கி போட்டு ஒரு ஓரத்தில் கிடந்தாலும் அவங்களுக்கு வந்து அன்றைக்கி அவங்க எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. குற்றுயிர் கொலையுயிராக இருந்திருப்பாங்க. ஐசியூ யூனிட்டில் வந்து கண் தெரியாமல் 3 மாதம் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு 10 மாதம் இருந்திருப்பாங்க. கோமாலே 2 வருஷம் இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக வந்து சூறை தேங்காய் போட்டு மண் சோறு சாப்பிட்டு வேண்டி வேண்டி ஒரு வேளை சோறு தின்னு அசைவத்தை விட்டு இது மாதிரி நிறைய வேண்டுதலோடு நிறைய பேர் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. அவங்க அந்த மாதிரி சங்கடப்பட்ட நேரத்தில் கணவர் விட்டு ஓடி போயிருப்பார் வேறு பொண்ணோட, பொண்ணு வந்து பெரிய அவமானத்தை கொடுத்து போயிருப்பா, இல்லை பையன் அவமானத்தை கொடுத்து போயிருப்பான். ஏதோ ஒரு துக்கம், கடன் தொல்லையால் வந்து கணவர் தூக்கு மாட்டி இறந்துருப்பார், கணவரும் அவன் மனைவியும் இறந்துருப்பாங்க, பிள்ளைங்களை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை பக்கத்தில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க இருந்திருக்கும். இது போல் ஏதோ ஒரு சூழ்நிலை எல்லாருமே வந்து ஒரு நேரத்தில் டச் பண்ணுவோம் அந்த சூழ்நிலையை, அதை கடந்து தான் வர வேண்டியிருக்கும். அதுபோல் கடந்து வரும்போது நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்கன்னா, நாம் வந்து அப்போ நமக்கு கை கொடுத்தவங்க வந்து பெரிய கடவுளாக இருப்பாங்க. ஓவர் the period காலம் போக போக அவங்க நமக்கு ஒரு சுமையாக மாறிடுறாங்க. இன்ஃபேக்ட் நான் கூட சொல்லுவேன், இப்போது நான் எவ்வளோ அடிப்பட்டாலும் உதப்பட்டாலும் அதை என்னோடய சொல்ல என்னோடய வார்த்தைகளே எந்த மாறுபாடும் கிடையாது. சீண்ட ஆள் இல்லாமல் இருப்பாங்க. சீண்ட மட்டும் இல்லை, சீந்த கூட ஆள் இல்லாமல் இருப்பாங்க. சீண்டுவதற்கும் ஆள் இல்லை, சீந்துவதற்கும் ஆள் இல்லை, பேசுவதற்கும் ஆள் இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தும். அதுபோல் ஒரு ஆணோ பெண்ணோ வாழ்க்கையோட விளிம்பு நிலையில் இருந்து அடுத்த நொடி அவங்க கால் வச்சாங்கன்னா அதில் பாதாளம், அது அவங்க மரணம்தான்ற ஒரு இடத்துல அவங்கள கைப்பிடித்து காப்பாற்றி அவங்கள உச்சாணி கொம்பு கொண்டு போய் அவங்கள ஜெயிக்க வச்சு அவங்கள பிரபலப்படுத்தி நாம் வந்து சிவகுமார் இந்த சோபா படம் மாதிரி ஏணிப்படிகள் மாதிரி நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோம் அப்படின்னா அது ஒரு பெரிய போதை, பெரிய போதை. அதுபோல் சூழ்நிலைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுபோல் ஏற்றி விடப்பட்டவர்கள். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு கேடி குஞ்சுமோன் இல்லைன்னா டைரக்டர் சங்கர் கிடையாது. ஆனால் அந்த சங்கர் இன்றைக்கி குஞ்சுமோன் அவர்களுக்கு நன்றியோடு இருக்காருன்னா நன்றியோடு இல்லை, அது குஞ்சுமோன் அவரோட தவறாக கூட இருக்கலாம். அதுபோல் இப்போ இன்றைக்கி வந்து அரசியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த சூழ்நிலை அரசியல் வேண்டாம், இருந்தாலும் அரசியல் நீங்கள் பார்க்கலாம். ஏற்றி விட்ட ஆளை முதல்ல காலி பண்ணுவாங்க. என்னை கூட வந்து இப்போ ஒரு பெண் எம்எல்ஏ வந்து என்னை கூப்பிட்டாங்க ஒரு 1 இயர் பேக்கு, நீங்கள் நம்ம கட்சிக்கு வந்துடுங்க, இந்த விஹெச்பியில் இருக்காதிங்க அப்படின்னு என்னை கூப்பிட்டாங்க. இல்லை மேடம் வேணாம். ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னா, நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், நான் ஒரு கால் அரசியல், நான் ஆக்சுவலாக அரசியல் தான் இந்த இந்து சமய வேலைகளுக்கு வந்தேன். முழு நேரம் அரசியல்வாதிகளோடு இருந்து தான் நான் அரசியலில் எந்த கட்சியிலும் மெம்பரெல்லாம் இல்லை. இப்போ இந்த அம்மாட்ட நான் வந்து சொல்கிறாங்கன்னு அரசியலுக்கு போனேன்னா, நான் மனசுக்குள்ளே நினச்சது என்னென்னா, முதல்ல இந்த அரசியலுக்கு போனால் இவங்கள தான் காலி பண்ணுவேன், அதான் அரசியலோட பால பாடம். இன்றைக்கி வந்து சூழ்நிலைகள் அப்படி ஆகிப்போச்சு. எல்லாருமே வந்து தன்னை ஏற்றி விட்டவங்களை தூக்கி போடுறது, மிதிக்கிறது, அவமானப்படுத்துறது, கேவலப்படுத்துறதுன்றது வந்து மரியாதை இல்லாமல் நடத்துறதுன்றது வந்து காமனான விஷயங்களாக இருக்குது. ஏன்னா மனிதனுக்கு மறதி அதிகமாகிடுச்சு. எல்லாருக்கும் சொக்கலிங்கம் மாதிரி மெமரி பவர் அப்படின்னு சொல்ல முடியாது. மறதி அதிகம்னால அன்றைக்கி நம்ம எப்படி இருந்தோம், அன்றைக்கி அனாதையாக ஏமாற்றப்பட்டு ஒரு துர்நாற்றம் அடிக்கிற மாதிரி ஒரு ஓரத்தில் குப்பைத்தொட்டி பக்கத்தில் கிடந்த இடத்துல, அந்த குப்பைத்தொட்டி வந்து ஒரு குப்பைத்தொட்டி பக்கத்துலேருந்து மாணிக்க கல் அப்படின்னு சொல்லி கோபுரத்தோட உச்சாணி கும்பலை வச்சு எல்லாரையும் கும்பிட வைத்த பிறகு அந்த போதை வந்துடுது இல்லையா, அந்த உச்சாணி கொம்புக்கு நான் போயிட்டேன், இவன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னுடைய வாழ்க்கையில் நான் கடந்து வந்திருக்கேன். எனக்கு என்னுடைய கல்லூரி நண்பர் ஒருத்தர், அவர் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருக்கு பேச தெரியாது, இங்கிலீஷ் பேச தெரியாது, தமிழ் பேச தெரியாது. பட்டு ஆனால் அவருக்கு எல்லாருமே பிடிக்கும். எனக்கு கொஞ்சம் அவர் மேலே ரிசர்வேஷன் உண்டு, ரொம்ப கன்னிங்னஸ் அதிகம். அவருக்கு நான் வந்து ஒரு வேலை வாய்ப்புக்காக ஒரு இடத்துல சொல்கிறேன். அந்த வேலை அவருக்கு கிடச்சிருது. நான் சொல்லலைன்னா அது கிடச்சிருக்காது. அதனால் ஒரு டைமுக்கு அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அவர் அமெரிக்கா வெளிநாடுகள்லாம் சுற்றி பயணம் வந்தபோது ஒரு நாள் வந்து ஒரு பேச்சு வாக்கில், சொக்கலிங்கம் தானே உனக்கு வேலை வாங்கி கொடுத்தது, அவன்கிட்ட என்னடா ஏதாவது கூப்பிட்டு பேசினேன். அவன் மயிரை வாங்கி கொடுத்தான். அவன் ஜஸ்ட்டு சொன்னான், என் மூளை இருந்து நான் என் பேசி நான் வந்து வேலையை வாங்கினேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னபோது நான் நொறுங்கி போனேன். நான் மற்றவங்களாக இருந்தாங்கன்னா மறுபடியும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எனக்கு அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய ப்ராட்டப், அவங்களுடைய வளர்ப்பு அப்படி நன்றி கெட்டத்தனமாக இருப்பது. நான் என்னுடைய வளர்ப்பு அப்படி இல்லை. நன்றியை எதிர்பார்த்து இருக்கக்கூடாது என்று நான் வளர்க்கப்பட்டிருக்கேன். யாரும் சொல்லி வளர்க்கல, அது தாய்ப்பால்லேருந்தே வந்திருக்கும் போல் இருக்குது, ஜெனட்டிக்கலாக வந்திருக்கும் போல் இருக்குது. அப்போ நான் வந்து திரும்பவும் அது போல் யாருக்காவது நம்மளை தூக்கி போட்டுருவாங்க, நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கல. திரும்பவும் ஹெல்ப் பண்ணுறேன், ஹெல்ப் பண்ணேன், ஹெல்ப் பண்ணுறேன், ஹெல்ப் பண்ணுவேன். இது வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஏன் எனக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி அந்த நன்றின்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து தான் வந்து உலகமே இயங்கி கொண்டிருக்கின்றது. நன்றியோடு இருக்கணுன்றது தான் அந்த நன்றி, இந்த உலகம் எங்கே இருக்குது நன்றி தான் அடிப்படைன்றது ஒரு விஷயம். ஆனால் அந்த நன்றின்றது வந்து யாருக்கு இருக்கணுமோ அவங்களுக்கு இல்லாமல், இன்னொரு பக்கம் நன்றி நம்ம பண்ணிட்டோம் அதுக்காக அவன் நன்றியோடு இருக்கணும்னு எதிர்பார்ப்போடு தான் மக்கள் இருக்காங்க. ஸோ நன்றி இல்லாதவன் மேலே வந்து தப்பு, நான் பெரிய தப்பு இருக்குன்னா அதை விட பெரிய தப்பு நன்றியை எதிர்பார்க்குறவங்க. நாம் நன்றியை எதிர்பார்த்து ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது. நான் சோறு போட்டேன், நான் படிக்க வச்சேன், நான் துணி வாங்கி கொடுத்தேன், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மனுஷனுக்கு அழகா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இது போல் ஆட்களை நீங்கள் கடந்து வருவீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களை போல் மருந்து கூட மன்னிக்கலை, மருந்து கூட அவங்க மதிக்கலை, நீங்கள் அவங்கள மன்னிக்க முடியாத அளவுக்கு அவங்க உங்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, மட்டம் தட்டிட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்க. All right, all dog will have its own day. எல்லா நாய்க்கும் ஒரு நாள் உண்டு.
நமக்கு ஒரு நாள் வரும், ஆனால் அன்றைக்கு நாம் அவர்கள் செய்த அதே விஷயத்தை செய்யக்கூடாது. நம்ம டெஃபினட்டாக நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். அந்த நாள் வராமல் கூட சிலருக்கு இருந்துட்டு போட்டுமே, ஜெயிச்சது அவங்களாவே இருந்துட்டு போட்டுமே. புண்ணியங்கள் நம்மளுடைய குடும்பத்துக்கு வராமல் போயிடுமா என்ன? நம்ம பிள்ளைகளுக்கும் நம்முடைய வம்சாவழிக்கும் வராமல் போயிடுமா என்ன? நிச்சயமாக வரும். நான் ஏன்னா திரும்ப திரும்ப பார்க்குற எல்லா இடத்துலையுமே இது வந்து கலங்கி போய் சொல்கிறாங்க, நான் தான் தூக்கி விட்டேன், நான் தான் அவங்களை ஏற்றி விட்டேன் அப்படின்னு. நீ தூக்கி விட்டுருக்கலாம், ஏற்றி விட்டுருக்கலாம், அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவங்களுக்கு தெரியல, அவங்க அதை நன்றி உணர்வோடு இல்லை, அதுக்கு நன்றி கடனோடு இல்லை அப்படின்னு சொன்னால் திரும்ப திரும்ப நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன் அப்படின்னு நீ சொல்கிறேன்னா உன்னை விட அயோக்கிய பையன், உன்னோட திருட்டு பையன், முல்லை மாதிரி யாருமே இருக்க முடியாது. என்ன ஒரு அல்பத்தனமான விஷயம். நான் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன். நான் எடப்பாடியார் பாஷையில் சொன்னால் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன். அதுபோல் ஒரு வாழ்க்கையோட விளிம்பு நிலையில் இருக்கிற ஒருத்தனுக்கோ ஒருத்திக்கோ வாழ்க்கையில் ஒரு பெரிய அங்கீகாரத்தை கிடைக்க கொடுத்து அவங்கள ஒரு 10 பேருக்கு கலங்கரை விளக்கமாக மாற்றி அந்த கலங்கரை விளக்கம் நீங்கள் அந்த கலங்கரை விளக்கத்தை நீங்கள் ஏறாமல் அது மேலே போய் நீங்கள் நிற்காமல் கீழே இருந்து கலங்கரை விளக்கத்தை பார்க்குற மாதிரி இருக்கக்கூட ஆளாக கூட இருந்தால் கூட அவங்க நம்மளை மதிக்காத அளவுக்கு நம்ம உள்ளே விட மாட்டாங்க, விடக்கூடாதுன்னு சொன்ன ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம கேள்விப்பட்டால் கூட கவலைப்படாதீங்க. அவங்களோட குணம் அப்படி தான், அவங்க டிசைன் அப்படி தான், நம்ம டிசைன் இப்படி. நம்ம அவங்க பண்ணல, நம்ம அடுத்த ஆளை நோக்கி போவோம். நாடோடிகள் படத்தில் ஒரு காதல் ஜோடி சேர்ந்து பிரிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு ஜோடி யாரோ ஃபோன் வரும், உடனே எடுக்க சேர்க்க போவாங்களே அந்த 4 பேர். அதுபோல் நாம் அடுத்த ஆளை போய் பார்க்க போவோம். நன்றி வந்து நன்றியோடு இருக்கணுன்றது ரொம்ப முக்கியம். இந்த உலகம் இயங்குவது நன்றி என்கின்ற ஒத்த வார்த்தையில் தான். அந்த உலகம் இயங்கக்கூடாது, நன்றி எதிர்பார்த்து இயங்கக்கூடாது. நன்றி எதிர்பார்த்து நிச்சயமாக இயங்கக்கூடாது. அதனால தான் சில நேரங்களில் கடவுள் சில மனிதர்களை நம்ம வாழ்க்கையிலேருந்து எடுத்துருவார். ஏன் எடுத்துருவார் அப்படின்னா, நான் நிறைய முறை திங்க் பண்ணியிருக்கேன். நம்ம கூட தூங்கினா, நம்ம கூட சாப்பிட்டா, நம்ம கூட நின்னா, எல்லா விஷயங்களும் பண்ணா, ஏன்டா இப்படி வந்து ஒரு துரோகத்தை பண்ணிட்டு திரும்ப ஏன் பண்ணேன்னு கேள்வி கேட்க முடியாத மாதிரி ஆட்களை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்கள சந்திக்க வாய்ப்பே கடவுள் கொடுக்கல. ஒரு முறை என்னை அது போல் ஒருத்தர் வந்து சந்திக்க நேரிட்ட போது மோகனூரில் ஒரு நண்பர் வீட்டுக்கு போகிறேன். எனக்கு தெரியாது, நான் மறந்தே போயிட்டேன் என் வாழ்க்கையில். அவரோட கார் அங்கே நிற்குது. என் கூட வந்தவங்க அவரை பார்க்குறாங்க, நான் அவரை பார்க்கல. ஆனால் அவர் என்னை பார்த்து ஓடி போயிட்டார், அந்த ஃபோனை எடுத்துகிட்டு அந்த இதுக்கு பின்னாடி. அப்போ தான் சொன்னாங்க, இப்போ என்னார் என்னார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் அவர்கிட்ட பேசிட்டு அந்த மோகனூரில் அந்த என் நண்பரை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்தேன். அப்புறம் அவர் கேட்டிருக்காரு அந்த வீட்டு ஓனர், ஏன் நீ பார்த்து ஓடின அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து நமக்கு நான் ஓடலை, ஏன்னா எனக்கு நான் பார்த்துருந்தாலும் ஓடிருக்க மாட்டேன். நான் எனக்கு கேட்டிருக்கலாம் மேபி, ஏன் அப்படி பண்ணினேன், இது உன்னோட இதுக்கு தகுமா? ஏன்னா வந்து பணம் கொடுத்து நான் ஏமாந்துருக்கேன். ஆனால் நான் பணம் ஏமாற்றிட்டதாக ஒரு 4 பேர்கிட்ட சொன்னப்போ அந்த தகவலை திருப்பி கேட்கக்கூட வாய்ப்பு இல்லை. போய் ஊரில் கேட்கலாம், சண்டை போடலாம், தகராறு பண்ணலாம். அது படித்தவனுக்கும் பண்பாளருக்கும் ஒரு உயர்ந்த குடும்பத்திலேருந்து வந்தவனுக்கும் அழகாகுமா? ஸோ அப்போ நான் வந்து அதை நிறுத்திட்டேன். அது அந்த டைமையும் கடவுள் அவாய்ட் பண்ணிட்டார். ஏன் அவாய்ட் பண்ணார் அப்படின்றது தெரியாமல் இருந்த ஒரு காலங்களில் ஒரு காலகட்டத்தை கடந்து வந்த பிறகு அது அந்த கேள்வியே என்கிட்ட இல்லை. ஆனால் இப்போ அதுக்கான விடை என்ன தெரியுதுன்னா, கடவுள் அவர்கள் உன்னை பற்றி பேசியதை கேட்டார், நீ கேட்கல, ஆனால் அவர் கேட்டுட்டார், அதனால தான் அவர் விலக்கி வச்சிருக்காரு உன்னிடமிருந்து அப்படின்றது அதோடைய விடை. ஸோ கடவுள் நமக்காக இருக்கார் ஒவ்வொரு தருணத்துலையும். நீங்கள் உண்மையாக உதவி பண்ணுறீங்க, உண்மையாக இருக்கீங்கன்னா உங்களை எந்த இடத்துலையும் நீங்கள் கைவிடப்பட மாட்டீங்க கடவுளால். அதனால் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, எதை குறித்தும் வருத்தப்படாதீங்க. நாம் தொடர்ந்து நன்றி உணர்வோடு இருப்போம். நாம் தொடர்ந்து உதவி பண்ணிக்கொண்டே இருப்போம். அந்த உதவியை பெறுபவர்கள் நன்றியோடு இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்காமல் நாம் ஒரு வாழ்க்கையை முன்னெடுக்கணுன்றது தான் இன்றைக்கு நான் சொல்ல வேண்டிய, ஆசைப்பட்டு சொல்ல வேண்டிய மெசேஜ். எந்த கண் தெரியாதவரும் தனக்கு கண் பார்வை வந்த பிறகு அவன் அதுவால் வச்சிருந்த குச்சியை வந்து வச்சுட்டு எங்கேயுமே சுற்றலை. அது எப்படி வீசப்படுகின்றதோ நம்முடைய டிசைன், அது டிசைன் அப்படி தான். அதுபோல் நம்ம டிசைன் வந்து தூக்கி வீசப்படுறது தான் இந்த பூமியில் படைக்கப்பட்டிருக்கோம். அப்படின்னும்போது நீங்கள் என்ன நினைக்கணும்னா, அந்த நம்மளை தூக்கி தள்ளிட்டாங்களே, மதிக்கலையே அப்படின்னு வருத்தப்படாமல் அங்கே வேலை முடிஞ்சு போச்சு, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்த ஆள் யாரோ கடவுள் ரெடி பண்ணி வச்சுக்கார், நாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்றது தான் நாம் எடுக்க வேண்டிய முடிவாக இருக்கணும். இது முடிவல்ல ஆரம்பம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வீடியோ. ஏன்னா வந்து இது இன்றைக்கு ஒரு ஃபேமிலியோடு பேசிகிட்டு இருந்தப்போ தான் அந்த விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்கள்ட்ட இந்த விஷயம் சொல்லலை. அது எதுக்காகனா, ஒரு ஹாப்பி ஃபேமிலி, ஒரு இன் ஆல் சென்ஸ், நல்ல படிப்பு, நல்ல வசதி வாய்ப்பு எல்லாமே. பட்டு ஆனால் அந்த அவங்கள நான் பார்த்தப்போ அவங்களுக்குள்ள ஒரு மிஸ்ஸிங் லிங்க்குன்னா அவங்களுக்கு யாரும் நன்றியோடு இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க அதை எதிர்பார்த்தாங்களா எதிர்பார்க்கலையான்னு எனக்கு தெரியாது. அவங்கள பார்த்ததன் விளைவாக நான் சொல்கிறேன். சில தினங்களுக்கு முன் 2-3 இன்சிடென்ட்ஸை நான் கடந்து வந்தனால இந்த இதை நான் கோட் பண்ணுறேன். நீங்கள் நன்றியோடு இருங்கள், நீங்கள் உதவி செய்யுங்கள். உதவிக்கு பிரதிபலனாக உதவியை பெற்றவர்கள் நமக்கு நன்றியோடு இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை முன்னெடுக்கின்ற பட்சத்தில் உங்களால் ஆக சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும்.
மிக பிரம்மாண்டமான வெற்றிகளை நீங்கள் அனைவரும் பெற்று நிம்மதியான, நிறைவான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான, ஆரோக்கியமான, செல்வ செழிப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம், சரணம், கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். மாதேஸ்வரன் சார் அப்படின்னு சேலத்துலேருந்து ஒருத்தர் போட்டிருந்தார், விசில் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.